வணக்கம். நம்ம முத்திரை மருத்துவத்தில் இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான முத்திரையை பார்க்க போகிறோம். இந்த முத்திரையை தொடர்ந்து செய்யும்போது உங்களுக்குள்ள சகஸ்ரார சக்கரத்தின் வழியாக அறிவு போல பிரபஞ்ச சக்தி கொட்டுற மாதிரி ஒரு உணர்வு வந்து உணர முடியும். எடுத்த உடனே உங்களால் உணர முடியாதுன்னா கூட தொடர்ந்து செய்யும்போது கண்டிப்பாக அந்த உணர்வை நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. படிக்கின்ற மாணவர்களுக்கு இந்த முத்திரையை சொல்லிக் கொடுத்தோம்னா அவங்க நன்றாக படித்து தன் இலக்கை வந்து அடைய முடியும். நோயுற்றவர்கள் வந்து இந்த முத்திரையை செஞ்சாங்க அப்படின்னா அவங்க நோய்த்தன்மையில் நீங்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். நம்முடைய இலக்கு அப்படிங்கிறது தெளிவாக முடிவு வருவதற்கு இந்த முத்திரை வந்து உபயோகப்படும். அதாவது ஒரு முன்னேற்றத்துக்கு வந்து போகிறோம், நம்ம குறிக்கோள் என்ன அப்படிங்கிறது தெரியல அப்படின்னா கூட இதை நீங்கள் செய்ய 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 உங்களுக்கு அந்த குறிக்கோள் வந்து தெரிய தொடங்கும். அந்த குறிக்கோள் தெரிந்தவுடன் நீங்கள் இந்த முத்திரையை செஞ்சு வர செஞ்சு வர அந்த குறிக்கோளை எளிமையாக அடைவதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். இந்த முத்திரையை செய்கிறதுனால உங்களுடைய கைகளில் வந்து பார்த்திங்கன்னா உணர்வுபூர்வமான பிரபஞ்ச சக்தி ஆற்றல் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இந்த முத்திரையை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வர செஞ்சுட்டு வர நீங்கள் தொட்டது துலங்குவதற்கான சக்தி நிலைப்பாடு உங்களுக்கு வந்து கிடைக்க தொடங்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த முத்திரைங்கிறது நம்முடைய பிரபஞ்ச ஆற்றலை உங்கள் கைகளுக்குள்ளே கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு முத்திரை. இந்த முத்திரை மன தெளிவு வந்து பெற தொடங்கும். இந்த முத்திரையை தொடர்ந்து செஞ்சுட்டு செஞ்சுட்டு இருக்க மூளை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கூர்மையான தன்மையாக சிந்திக்கும் திறன் வந்து அது அதி அறிவு சார்ந்ததாக மாறிடும். நுணுக்கமான விஷயங்களை உற்று நோக்கக்கூடிய தன்மை வந்து கிடைக்க தொடங்கும். இப்படி பலவிதமான ஆற்றலை கொண்ட இந்த முத்திரை பேர் வந்து பார்த்திங்கன்னா சங்கல்ப முத்திரையின் பேர். இந்த சங்கல்ப முத்திரையை வந்து வள்ளுவர் காலத்தில் இருக்கக்கூடிய பாட்டு திருக்குறள் இருந்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த முத்திரையோட தன்மை வந்து இருக்கும். பாட்டில் சரியாக ஞாபகம் வரல, நான் ஞாபகம் வரும்போது உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இந்த முத்திரை சங்கல்ப முத்திரை எப்படி செய்ய போகிறோம்னா, உங்களுடைய இடது கை இருக்கு இல்லையா, அந்த இடது கையை இப்படி உள்ளங்கை மேல் பக்கமாக வச்சுக்கிட்டு வலது கையுடைய உள்ளங்கையை கொண்டு வந்து நீங்கள் இப்படி ரெண்டையும் சேர்த்திக்கணும். ரெண்டு உள்ளங்கையும் சேர்ந்த மாதிரி இருக்கணும். இதுக்கு பேர் தான் சங்கல்ப முத்திரை. ரொம்ப எளிமையானது. ஆனால் வைத்து கொண்டிருப்பது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்படி தான் வைக்க முடியும். ஒன்று இப்படி வைக்கலாம், அல்லது இடது தொடையில் இப்படி வைக்கலாம். இது ரெண்டு தான் ஈஸியாக இருக்கும். தொடையில் இப்படி வச்சுக்கலாம், சரிங்களா? இப்படி வைக்கிறது ஈஸியாக இருக்கும். அதை விட இப்படி வைக்கிறது வந்து உங்களுக்கு எளிமையாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் வச்சுக்கிட்டு சூரிய பகவானை வணங்கும் போது கூட நீங்கள் அவரை பார்த்து நீங்கள் மனசில் சங்கல்பமாக நீங்கள் நினச்சிக்கலாம். நீங்கள் இந்த பிரபஞ்சத்தை பார்த்து, வானத்தை பார்த்து, எல்லாத்த பார்த்து வணங்கலாம். இந்த சங்கல்ப முத்திரையை வச்சுக்கிட்டு, இறைவா நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றேன், என்னுடைய சந்தோஷத்தை மேலும் மேலும் நீ மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கிறாய், உனக்கு மிக்க நன்றி அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இந்த சங்கல்ப முத்திரையை வச்சுக்கிட்டு நான் அடுத்த வருடத்திற்குள் மிக அற்புதமான முறையில் முன்னேறி இருப்பேன்னு சொல்லலாம், சரிங்களா? என்னுடைய கம்பெனியில் எனக்கு உயர்வு பதவி கிடைச்சி நல்ல சம்பளம் எனக்கு கிடைக்க போகுது அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கலாம். படிக்கின்ற மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சங்கல்ப முத்திரையை வச்சுக்கிட்டு என் மனசுக்குள்ளேயே வந்து இல்லை வாய் விட்டவும், நான் நன்றாக படிக்கிறேன், எல்லா சப்ஜெக்ட்லையும் நான் நூறு மார்க் வாங்குகிறேன், நான் முதல் மாணவனாக பள்ளியில் தேர்ச்சி பெறுறேன், எனக்கு படிக்கக்கூடிய பாடங்கள்லாம் மிக எளிமையாக இருக்கிறது, நான் படிக்க முடிகிறது, அதற்கு நன்றி நன்றி இறைவான்னு சொல்லலாம். ஒவ்வொரு சங்கல்பத்தையும் ஒன்பது முறை சொல்லணும். ஒன்பது முறை நிறுத்தி நிதானமாக உள்ளுக்குள்ளே மெதுவாக சொல்கிற மாதிரி சொல்லலாம். இல்லை வாய் விட்டு நீங்கள் வந்து சொல்லலாம். நான் கோடீஸ்வரனாக ஆகிவிடுவேன், நான் கோடீஸ்வரனாக ஆகிவிடுவேன், நான் கோடீஸ்வரனாக ஆகிவிடுவேன் சொ சொல்லலாம் நீங்கள், சரிங்களா? என்னோடய தொழிலில் வந்து எனக்கு மேன்மை கிடைத்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம்.
அப்போ நீங்கள் ஏதோ ஒரு குறிக்கோள், இப்போ நான் கோடீஸ்வரன் ஆயிடுவேன் நீங்கள் வேண்டுறீங்க அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. போக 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 உங்களுக்கு என்ன பண்ண போகிறீங்கன்னு தெளிவாக தெரிய தொடங்கும். அப்படி தெரிய தொடங்கும் போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்த சங்கல்ப முத்திரை வச்சுக்கிட்டு அந்த குறிக்கோளை சொல்ல ஆரம்பிப்பீங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு மருத்துவராக இருக்கிறீங்கன்னா, நான் வைத்தியம் பார்க்கின்ற அனைத்து உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கும் மிக அற்புதமாக இறைவனர்களால் அனைத்து நோய்களும் தீர்வதற்கு இறைவன் உதவி செய்கிறாரு, மிக்க நன்றி இறைவா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாம். ஒரு இருதய நோயாளியாக இருக்கார் அப்படின்னா அவர் என்ன பண்ணலாம்னா, என்னுடைய இருதயம் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறது, இருதயத்தில் உள்ள அனைத்து பகுதிகளும் ஆரோக்கியமாக இருந்து உடல் முழுக்க அந்த இருதயத்தின் ஆரோக்கியம் பரவி நான் நலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாம். இப்படி கிட்னி சரியாக கிட்னி வந்து பிரச்சனை இருக்கிறவங்க, கிட்னி என்னுடைய கி சிறுநீரக உறுப்பு, கிட்னி உறுப்புங்கிறது மிகவும் நன்றாக இருந்து எனக்கு உடலுக்கு ஆரோக்கியத்தன்மையை கொடுக்கிறது அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கலாம். இப்படி நோயுற்றவர்கள் தன்னுடைய உடல்நிலையில் இருக்கக்கூடிய விஷயத்தை கூட நீங்கள் வந்து பாசிட்டிவாக, அதாவது எனக்கு கிட்னி வந்து மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறது, என் இதயம் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறது, என் நுரையீரல் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்த உடனேவோ Positive Energy நீங்கள் கொடுத்து சொல்லும்போது பலன் ஜாஸ்தியாக உண்டு. இப்படி சொல்ல சொல்ல உங்கள் கைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பவர் ஜாஸ்தியாக கிடச்சிடும், உணர்வு உணர்வு தன்மை வந்து ஜாஸ்தியாக வந்துடும். அதிகபட்சம் நீங்கள் பத்து நிமிஷம் வைக்கலாம்னு வச்சிருக்கலாம். ஆனால் மூணு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் வச்சாலே இதுக்கு பவர் ஜாஸ்தி. இதை செய்யக்கூடிய காலம் வந்து நீங்கள் எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம். இருந்தாலுமே அதிகாலையில் செய்கிறதும் மாலை வேளையில் செய்கிறதும் இதுக்கு வந்து பவர் ஜாஸ்தி. இந்த சக்தியை நீங்கள் தொடர்ந்து பிடிச்சிட்டு வர பிடிச்சிட்டு வர நீங்கள் செய் உங்களுக்கே எதிர்பாராமல் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, உங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா தீய பழக்கம் போய் நல்ல பழக்கம் வருவதற்கான சக்தியை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். அந்தளவுக்கு பலம் வாய்ந்த முத்திரைகள் பல இருக்குது. அதில் இதுவும் ஒரு முத்திரை, சங்கல்ப முத்திரை. ரொம்ப எளிமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த கையில் உறங்கும் போது கூட நீங்கள் ஒரு தடவை சொல்லிட்டு நீங்கள் படுக்கலாம். எப்படின்னா, காலையில் தினந்தோறும் நான் நாலு மணிக்கு எந்திரிச்சிருவேன், எந்திரிச்சு என்னுடைய பணியை செய்யறதுக்கான வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு நீங்கள் சங்கல்பம் எடுத்துகிட்டு நீங்கள் படுத்து தூங்குனீங்கன்னா தொடர்ந்து சொல்லிட்டு சொல்லிட்டு படுக்க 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 அடுத்தடுத்து வரும்போது நீங்கள் கண்டிப்பாக நாலு மணிக்கு எந்திரிச்சிருவீங்க. காலையில் எந்திரிச்சு யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்கெல்லாம் சங்கல்ப முத்திரையை செய்யுங்க. பல விதமான நன்மைகளை பெற்று நலமாக வாழுங்கள். இது போன்ற முத்திரை சம்பந்தமான வைத்திய முறையை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டு ஆன்லைன் மூலமாக கற்றுக்கலாம். அப்படி இல்லை, நன்றி, வணக்கம். வீடியோ பார்த்த அத்தனை பேருக்கும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குருவே நம, தந்தையே நம.